இந்த பார்வதியும் கமருதீனும் ஒரு தப்பு பண்ணியிருந்தாங்க, அதுக்கு பிக் பாஸ் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்திருந்தாருன்னு சொன்னல. சோ இது வந்து அவர் என்னதான் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் எதுக்காக அது தந்தாரு? அதாவது மத்தவங்க எல்லாருமே கேள்வி கேட்கணும், அவங்கள போட்டு துவ துவன்னு துவைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இஷ்யூஸ்க்கோசம் அதெல்லாம் பண்றாங்க. ஏன்னா மத்தவங்க திட்டும் போது தான் இவங்களுக்கு அப்பயாவது வலிக்கும் அப்படின்றதுக்கோசம் அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கறது. ஆனா மத்தவங்க யாரும் பெருசா ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. அந்த இடத்துல சாண்ட்ரா இப்போ ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க ஹாட் ஸ்டார்ல. ஸோ அதுல வந்து சாண்ட்ரா கேட்கறாங்க, நம்மளுக்கு டீ கிடைக்கல, இவங்க உட்காந்து கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. அப்ப திருப்பியும் நீங்க வந்து உங்க வேலையை தான் திருப்பி பார்க்க போயிருக்கீங்கன்னா அப்போ யாரா நீங்க ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதுக்கப்புறம் சாண்ட்ரா சொன்னதுக்கு அப்புறம் பார்வதி வந்து பாத்தீங்கன்னா கேமரா முன்னாடி வந்து கெஞ்சுறாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தோப்புக்காரன் போறாங்க, அதுக்கப்புறம் குட்டிக்காரன் அடிக்கிறாங்க, என்னென்னமோ பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாம் பண்ணி Bigg Boss please please Bigg Boss, நாங்கன்னா கூட பரவாயில்ல, ஆனா இவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஸோ அதனால எல்லாருக்கும் கொடுத்து விட்டுருங்க அப்படின்ற மாதிரி இவங்க கேட்கறாங்க. பாத்தீங்களா, அதாவது அவங்க மேல ஃபுல் தப்பும் இருக்குது, அவங்களால தான் அது நடந்திருக்கு. ஏதோ பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ தண்டனை கொடுக்குற மாதிரி இதை பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு புரியலையே பிக் பாஸ் நீங்க பண்ணது எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு ஓகேன்ற மாதிரி இருந்தாலும் இதை விட பெரிய பனிஷ்மெண்ட் என்ன தெரியுமா? நாமினேஷன் இல்லாத பார்வதி நாமினேஷன் தூக்கி போட்டுருக்கணும். ஏன் விட்டீங்க? அந்த மாதிரி தூக்கி போட்டுருங்க. ஆக்சுவலாக பனிஷ்மெண்ட்டை கொஞ்சம் ஹெவியாக தாங்க கொடுக்கணும். சும்மா ஒப்புக்கு சப்பானுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறது எதுக்கு? இந்த மாதிரி கொடுத்தா மற்றவனுங்க எல்லாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கொடுக்குறாரு. ஆனால் இந்த விக்கல் விக்ரம் கை தட்டினாரு, அந்த இதுக்கு முன்னாடி ப்ரோமோலேயே நம்ம பார்த்தோம். அதுக்கடுத்து வேற யாருமே பெருசாக ரியாக்ட் பண்ணலையோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா ரியாக்ட் பண்ண பண்ண தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வலிக்கும், என்ன இவனுங்க ஓவரா கேள்வி கேட்குறானுங்க, ஓவரா பண்றானுங்க. அப்போ நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு பயம் வரணும். இப்போ இவங்களுக்கு பயம் வரல, மற்றவங்களை பார்த்து பரிதாபம் வருது. ஏன்னா பார்வதி வந்து கேமரா முன்னாடி கெஞ்சுறாங்க, அவங்களாம் பாவம் இல்லை பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி. எனக்கு புரியலையே, அவங்க பாவம் இல்லை, உன்னால தான் அவங்க பாவம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பயத்தை வந்து பிக் பாஸ் கிரியேட் பண்ணணும். ஆனால் பயம் கிரியேட் ஆகிறதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா அவங்க பரிதாபத்தை கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் எதுக்கு லாய்க் ஆவானுங்களோ இல்லையோன்னு ஒண்ணுமே புரியலங்க. அதாவது ஏதாவது ஒரு விஷயத்துக்காவது கொஞ்சம் லாய்க் ஆகணும்ல. அவர் இந்த மாதிரி சூப்பர் கண்டென்ட் எடுத்து கொடுத்துருக்காரு பிக் பாஸ். அதாவது இப்போ இவங்களால மொத்த வீட்டுக்கும் நான் படிச்சிட்டேன், மொத்த வீட்டு சேர்ந்து அவங்கள கேள்வி கேளுங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பர் கண்டென்ட் எடுத்து கொடுத்துருக்காரு. அப்படின்னும் போது இதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி பார்வதியை போட்டு கும்மாங்குத்து தானே குத்தணும். அந்த இடத்துல என்ன பண்ணணும், ஏமா பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வச்சு எல்லாம் லைனாக ஒன் பை ஒன்னா அடிக்கணும். ஒருத்தன் அடிச்சிட்டானா அடுத்து இன்னொருத்தவா, இன்னொருத்தன் அடிச்சிட்டானா, ஏன்னா வேற வழி இல்லைங்க. ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி தப்பு பண்றாங்க, அதுவும் வாண்டடா பண்றாங்க, அது தெரியாம இல்லை, தெரிஞ்சுதான் பிக் பாஸ் நடந்தது அப்படின்ற மாதிரி இந்த ப்ரோமோலே வந்து சொல்றாங்க. ஒருத்தவங்க தெரிஞ்சு நடந்தது வந்து சொல்றாங்க, தெரிஞ்சுதான் நடந்தது, பட் இருந்தாலும் அவங்க பாவம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது தெரியாம பண்ண தப்புக்கு தாங்க மன்னிப்பு. தெரிஞ்சே நீங்க ஒரு தப்பு பண்ணுவீங்க, அது பிக் பாஸ் இத்தனைக்கும் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, பத்து பதினஞ்சு தடவை இருந்தாலும் வார்னிங் கொடுத்துட்டாரு. அப்படி இருந்தாலும் நீங்கள் பண்ணுறது தான் பண்ணுவீங்க. அப்படி பண்ணிட்டும் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக ஒரு மாதிரி சுற்றும் போது வந்து அவங்க பிக் பாஸ் கிட்ட கெஞ்சும் போது எனக்கு எப்படி தெரியுமா தோணுது, அதாவது எத்தனை வாட்டி மன்னிப்பு கேட்டாலும் நீ என்ன மன்னிக்க தானே போற அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் கராராக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் பார்க்க தோணுது. ஸோ அமித் கூட உட்காந்து ஒரு ப்ரோமோவில் பேசும்போதும் அதுதான் டிஸ்கஸ் பண்ணுறாரு. அமித் என்ன சொல்றாரு, மற்றவங்க யாராவது வந்து உங்ககிட்ட சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் நீ அப்படி விட்டுறக்கூடாது, ஏன்னா அந்த இது அந்த பிளேம் வந்து நீ ஏற்றுக்கணும், அப்போ தான் உனக்கு வந்து அது நெக்ஸ்ட் டைம் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன பொறுத்த வரைக்கும் அமித் வந்து பயங்கரமான ஜென்டில்மேன். அந்த ஜென்டில்மேனை இந்த பார்வதி வந்து வாடா போடா அமித் டே எருமை மாடு அப்படின்ற மாதிரிலாம் கூப்பிடுறாங்களே, இது வந்து எனக்கு எனக்கு பார்க்க சொல்ல ஒரு மாதிரி நல்லாவே இல்லை. அதாவது இந்த விஜய் சேதுபதி அவரை போட்டு முதல்ல உதைக்கணுங்க. ஏன்னா அவர் தான் என்ன பண்ணாருன்னா, இங்கே யாரும் அக்காவும் இல்லை தங்கச்சியும் இல்லை, ஏஜுக்குன்னு ஒரு மரியாதை இல்லை. அதுக்குன்னு இது என்ன கார்பரேட் ஆஃபீஸா வந்து இது எப்படி சொல்லுது, ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அண்ணா அப்படிலாம் கூட பேர் வச்சு தான் கூப்பிடணும், அங்கே கூட பேர் வச்சு தான் கூப்பிடணும்னு சொல்லுவாங்களே தவிர இந்த மாதிரி மரியாதை இல்லாமல் கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு இதுவே இல்லை. பார்க்குற நம்மளுக்கே ஒரு மாதிரி ஒரு மாதிரி நல்லாவே இல்லை. வாடா போடா எரும மாடு அப்படின்ற மாதிரி பார்வதி கூப்பிட்டு இருக்கு, சாண்ட்ரா வாடி போடி அப்படின்ற மாதிரி கூப்பிடு. இது வந்து அவங்களுக்கு ஓகேவா இருக்கலாம், பார்க்குற நம்மளுக்கே ஒரு மாதிரி நல்லா இல்லை. அது என்ன அது என்ன மாதிரி ஒரு பழக்கத்தை நீங்கள் பழக்கிறீங்க? ஒரு ஏஜுக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குல்ல. நீங்கள் வந்து உங்களை வந்து ரொம்ப மரியாதையாக பிஹேவ் பண்ணணும். இல்லை அமித்னு பேரை சொல்லி கூப்பிடுற வரைக்கும் ஓகே, அமித்துக்கு மேலே வாடா போடா அப்படின்னு கூப்பிடுறது, அமித்து திருப்பி இறங்கி வந்து வாடி போடின்னு கூப்பிடுறது, இது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கேவலமா இருக்கு. பார்வதி எல்லாருக்கிட்டையும் இதே மாதிரி தான் பண்றாங்க. வாடி போடின்றது வயசுக்கு ஒரு இது இல்லாம ஒரு மாதிரி பிஹேவ் பண்றாங்களா, அது ரொம்ப மட்டமா இருக்கு. விஜய் சேதுபதி சார், நீங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து எப்படி சொல்றது, ஒரு மாதிரி புதுசா ஒரு விஷயத்தை கொண்டு வரேன் பிக் பாஸ்ல, யாரும் பாத்தீங்கன்னா அக்கா தங்கச்சி இப்படிலாம் கூப்பிட கூடாதுன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வரீங்களே, எதுக்கு அந்த மாதிரி கொண்டு வரீங்க? நீங்க வந்து உள்ள வந்து ஒரு பாண்டிங் கிரியேட் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி தானே. அப்படி கூப்பிடலாம் மட்டும் பாண்டிங் கிரியேட் ஆகாம இருக்க போது இன்னும் எல்லாம் அதே மாதிரி சொம்பு தூக்கின்னு தானே இருக்குங்க. மிச்சர் பேசுங்க ஒன்றும் இல்லை இருக்க தானே செய்யுது. அவன் தப்பு பண்ணா தப்பு பண்றதை வச்சு அடிங்க, அதுக்கு தான் நீங்க இருக்கீங்க. அதை விட்டுட்டு அவன் தப்பு பண்ணாத மாதிரி நான் ஒன்று பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அக்கா அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறது வந்து இவங்க ஸ்டாப் பண்றாங்க. அது மூலியமா பாத்தீங்கன்னா ஒரு குரூப் கேங் ஃபார்ம் ஆகிறது நின்றுமா. எப்படி ஒரு கண்டுபிடிப்பு பார்த்தீங்களா? அதாவது சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் நின்றுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா அக்கா தம்பி அண்ணன் அப்படின்ற மாதிரி கூப்பிடுறத வச்சு அதை நிறுத்திட்டோம்னா இவனுங்க குரூப் விஷயத்தை நிப்பாட்டுருவானுங்க அப்படின்ற மாதிரி ஒரு மட்டமான பிளானை போட்டு அந்த மட்டமான பிளானை எக்ஸிக்யூட் பண்ணாரு. எனக்கு உண்மையிலே பார்வதி அமித் அப்படி கூடுறதை பார்க்கும்போது எனக்கு அவருக்கு வேணா ஓகேவா இருக்கலாம், எனக்கு பார்க்கும்போது அது நல்லாவே இல்லை. வாடா போடா, அதுவும் அமித்துன்னு கூப்பிட்டா ஓகேங்க, எரும மாடே டேய் என்னடா அமித்து, அந்த ஆள் இருக்க ஹைட்டுக்கும் இதுக்கும் எனக்கு அதை பார்க்கும்போது அவங்க வீட்டில் பார்க்கும்போது இது நல்லா இருக்குமா, இது வந்து ஓகேவா இருக்குமா, இல்லை எனக்கு தோ நான் தப்பாக புரிஞ்சுக்கிறேன்னா இது ஓகேவா தான் இருக்கா? அதை முதல்ல நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். எனக்கு எனக்கு அதுதான் யோசிக்கிறேன். இப்போ அமித்தோட வீட்டில் அவங்க ஒய்ஃப் பார்க்கும்போது பார்வதி வந்து எரும மாடு அமித்து டேய் அப்படின்ற மாதிரிலாம் கூடும்போது என்ன நினைப்பாங்க? ஏய் பரவாயில்லப்பா நம்ம புருஷன் வந்து பயங்கர ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறாருல அப்படின்ற மாதிரி நினைப்பாங்களா? இல்லை இந்த பொண்ணுக்கு வந்து இவ்வளோ திமிரெலாம் இருக்கக்கூடாது, இது ஃபேமிலி ரவுண்டு வரட்டும், உள்ளே போய் நான் செய் செய்யு செய்கிறேன் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்களா? இது ரெண்டுத்துல எது நடக்கும் அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப கன்றாவியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அமித் உண்மையிலே அந்த மனுஷன் ஜென்டில்மேனுங்க. அந்த மனுஷன் வந்து அட்வைஸ் பண்ணுறாரு, இந்த மாதிரி யாராவது வந்து உங்கள்கிட்ட கேட்டால் கூட அதை வந்து பார்த்தீங்கன்னா இது அமைதியாக விட்டுரு, ஓகே பார்வதி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னா கூட நீ ஃபீல் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அமித் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த வீடும் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இப்போ கேட்டால் ஹர்ட் ஆகிடுவாங்க அப்படின்ற மாதிரி இவங்க நினைக்கிறானுன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் நினைக்கக்கூடாது. இதே சாண்ட்ரா இப்போ பார்வதி ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால இங்கே பாருங்களேன் நம்மளுக்கு டீ கிடைக்கல, இவங்க உட்காந்து இங்கே ஒரு மாதிரி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க கலாய்க்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதே ஃபன்னாக கேட்குறீங்க. இதே உங்களுக்கு பிடிக்காத ஆள் யாராவது ஒருத்தர் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போதைக்கு திவ்யா மட்டும் அந்த மாதிரி மைக்கை போடாமல் இருந்து பிக் பாஸ் இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், சாண்ட்ரா என்ன கிளி கிழிச்சிருப்பீங்க சாண்ட்ரா. ஏன் உங்களுக்கு பிடிச்சவங்கன்னா ஒரு மாதிரியா? இப்போ கனி என்ன பண்றாங்களோ அதே தான் சாண்ட்ரா பண்ற மாதிரி இருக்கு. இப்போ கனி வந்து பார்த்தீங்கன்னா சபரி பண்ணியிருந்தா பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, அதே தான் இப்போ சாண்ட்ராவும் பண்றாங்க. இப்போ பார்வதியும் சாண்ட்ராவும் க்ளோஸ், அதனால அவங்களுக்கு எதுவும் பெருசாகவே தெரியல.
எனக்கு என்ன புரியலனா, இப்போ கனி சபரி இவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு எப்படி சொல்றது, நோண்டிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு டைம்ல ஹிட் ஆகும் போதும் பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அது வந்து ஐயோ இந்த கொடுமையை தாங்கிறதுக்கு பிக் பாஸ் ஏதாவது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி மண்டையை பிச்சுக்கணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்கவங்க டார்ச்சர் பண்ணணும். அந்த டார்ச்சரை தாங்க முடியாம நெக்ஸ்ட் டைம் எவனும் மைக்கை மறக்கவே கூடாது, அந்த மாதிரி வீட்டுக்குள்ள இருக்கவனுங்க பண்ணுவானுங்கன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பெரிய ஒரு வெப்பனை எடுத்து கையில கொடுக்குறது. அந்த வெப்பனை வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்க ஒண்ணுமே இல்லாம கீழே தூக்கி போட்டானுங்க. கீழே தூக்கி போட்டு திருப்பி பார்வதியை பேச விட்டு வேடிக்கை பார்க்கறானுங்க. உண்மையிலே பார்வதியை அடிக்கிறதுக்கு சரியான ஒரு இது பார்த்தீங்கன்னா இதுதான். நான் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேமை காலி பண்ண அப்படின்னு சொல்ல வரல, ஆனால் அவங்க பண்ணுற மிஸ்டேக் இருக்குல்ல, இந்த கமருதீனும் பார்வதி சேர்ந்து நைட் நைட் ஒரு மிஸ்டேக் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்களே, அதை ஸ்டாப் பண்ணணும்னா இதுதான் பண்ணணும். ரெண்டும் பார்த்தீங்கன்னா இப்போ கூட லைவ்ல பார்த்துருக்கேன், மைக் ஆப்ஸில் இப்படி மூடிக்குதுங்க, லைவ் மைக் ஆப்ஸில் மூடிக்கிட்டு ரெண்டும் பேசுதுங்க. அது என்ன அது ஸ்ட்ராட்டஜி? அது அது துணிக்கும் அவங்களுக்கு தெரியாமல் இல்லை, தெரிஞ்சு வாண்டடா ஆ என்ன பண்ணுறானுங்க இவனுங்க, என்ன பிக் பாஸ் வந்து மைக்கை ஒழுங்கா போடு அதை தானே சொல்லுவார் அப்படின்ற ஒரு யோ அது எந்த அளவுக்கு ஒரு மென்டாலிட்டி இருக்குன்னு பாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன பொறுத்த வரைக்கும் நான் லாஸ்ட் வீடியோ சொன்ன மாதிரி விஜய் சேதுபதி அந்த ஒரு மனுஷன் வீக்கெண்டில் பக்கெட்டை தூக்கிட்டு விக்ரமுக்கு பக்கெட்டு பிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி போகாம பக்கெட்டை தூக்கி நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி நிற்காம இங்கே வந்து ஒழுங்கா இந்த மைக் இஷ்யூலாம் அட்ரஸ் பண்ணியிருந்தா, பிக் பாஸை மரி ம மதிக்காம இருந்தாங்களே, மரியாதை கொடுக்காம இருக்காங்களே, ஸோ இதெல்லாம் அட்ரஸ் பண்ணியிருந்தா இந்த மாதிரி ஒரு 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 விஷயம் வந்து நடந்திருக்காது. ஏன்னா பிக் பாஸ்ன்ற ஒரு ஆளே மதிக்க மாட்டாங்க, அவர் மேலே ஒரு பயன்றது இல்லை. இங்கே என்ன கிளியராக புரியுதுன்னா மதிப்புன்றதை தாண்டி பிக் பாஸை பார்த்தா ஒரு பயம் இருக்கணும்ல, அந்த பயம் இல்லை. ஹோஸ்ட் மேலே பயம் இல்லை, பிக் பாஸ் மேலே பயம் இல்லை, இந்த ஷோ மேலே ஒரு கன்சர்ன் இல்லை, வீட்டில் குழந்தைங்க பார்ப்பாங்கன்னு ஒரு இது இல்லை, என்ன வேணா பண்ணலாம் ஏது வேணா பண்ணலான்னு ரெண்டு சுத்துது. எனக்கு தெரிஞ்சு இந்த பார்வதி கேமர் பார்வதி இதுன்னு சொல்லிட்டு சுத்தின்னு சுத்துறானுங்களே, சொல்லின்னு சுத்துறானுங்களே, யாரா நீங்களா? ஒண்ணுமே புரியல. இதெல்லாம் எப்படா சப்போர்ட் பண்றீங்க? எனக்கு அதுதான் யோசிக்க தோணுது. இந்த மாதிரி ஒரு பொண்ணு இவ்வளோ பெரிய நேஷனல் டெலிவிஷனில் இந்த மாதிரி பிஹேவியர் வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி இது லவ் இல்லை. ஆக்சுவலாக பார்க்குற எல்லாருக்குமே தெரியுது லவ் இல்லைன்னு. இப்போ கூட லைவ்ல பார்க்கும்போது ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த மைக் கேப்சூலை மூடிக்கிட்டு எப்படி அந்த ஸ்மோக்கிங் ரூம் போகிறத பற்றி பேசிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அது ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்டென்ஷன் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. அது எனக்கு இது எப்பட்றா இது இது எனக்கு ஒன்றும் புரியலையே. ஒன் ஹவர் ஷோவில் இதெல்லாம் போட முடியுமா? அதெல்லாம் போட மாட்டானுங்க, லைவ்ல மட்டும் தான் இதெல்லாம் போடுவானுங்க. ஒன் ஹவர் ஷோவில் போட வச்சுக்கோங்களேன் நாரிடும். என்ன சொல்றதுனே தெரியல. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். பிக் பாஸ் உங்களுக்கு மன்னிப்பு கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அப்படியே துரத்தி அடிப்பாருன்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.